அலங்கரிக்க வருகிறார். முதல் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா மைக்கா பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொன்னவங்க நம்ம ஒவ்வொரு மாத கருத்தரங்களையும் மைக்கு குடுமா அப்படின்னு பிடுங்குற அளவுக்கு கொங்கு தமிழில் அவங்களுக்கான சிறப்பாக அற்புதமாக பேசக்கூடிய நமது ரேணுகா அம்மா அவர்களை குபேர கலச அறக்கட்டளையின் துணை பொருளாளர் அவர்களை பேச வருமாறு வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். இன்னைக்கு இருபதாவது ஜோதிட கருத்தரங்கத்தில் கலந்துக்கிறதுல மிகவும் சந்தோஷம். அதில் என்னென்னா, இன்னைக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் முன்னாடியே பேசுறதுக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் அனைவருக்கும் ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என் பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. இன்னைக்கு நான் பேச வந்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தமும் விதிவிலக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே எல்லா இப்போ வந்துட்டு ஜாதகம் பார்க்குறோம், பண்ணுறோம். திருமண விஷயத்தில் திருமணம் பா பொருத்தம் பார்க்குறது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அது வந்து ஒரு ஒரு சில ஜோசியர் வந்து இது பொருத்தம் இருக்குதுங்கிறாங்க, நீங்கள் என்னங்க இல்லைங்கிறீங்க, இப்படிங்கிற கேள்விகள் வந்து நிறையா பக்கம் எது வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. இதுக்கு மெயின் வந்து அந்த அப்பிருந்து பொதுவாக திருமண பொருத்தம்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு விதமான பொருத்தங்கள் இருந்துச்சு, முப்பத்தி ரெண்டு விதமான பொருத்தங்கள் இருந்துச்சுன்னு கூட எங்கள் ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் வந்து பிரதானமாக பதினெட்டு இருந்துச்சு. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இப்போது தசவித பொருத்தம்னு சொல்லக்கூடிய பத்து பொருத்தம் பிரதானமாக பார்த்துட்ருக்கோம். அதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா தினம் கணம் அப்படிங்கிறதுலேருந்து வேதை பொருத்தத்திலிருந்து எல்லாம் பார்க்குறோம். அதுலேயும் பிரதானமாக அஞ்சு பொருத்தமே நம்ம பார்த்துட்ருக்கோம். தினம் கணம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே இந்த பொருத்தங்கள் மட்டுமே பொருத்தம் பார்க்கறதுக்கு முக்கியமாக நிர்ணயம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், இதை மட்டுமே வச்சுக்கிறது பெருசாக நூறு சதவீதம் அந்த ஜாதகர் வாழ்க்கை நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டால் சொல்ல முடியாதுங்க, கொஞ்சம் குறைவு தான். ஆனால் வந்து ஒரு எக்ஸாம் எழுத போகிறதுக்கு கால் டிக்கெட் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி இந்த தசவித பொருத்தம்ங்கிறது முக்கியம், அது முக்கியம். அது இருந்தால் மட்டும்தான் கால் டிக்கெட்டே கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் உள்ள என்ட்ரி ஆக முடியும். இது இல்லை அப்படின்னா அதுக்கு அந்த ஜாதகத்தை நம்ம வந்து வெய் பொருத்த லிஸ்ட்டுக்கே நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. பொதுவாகவே தினப்பொருத்தம் ஃபஸ்ட் இருந்தே பார்த்துடலாம். தினப்பொருத்தம்ங்கிறது வந்து தாராபலன் அடிப்படையில் வந்து நட்சத்திர அடிப்படையில் வந்து தினப்பொருத்தத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். அது வந்து ஒவ்வொருவோட ராசி எப்படி, இந்த ஆறு ஜாதகரோட ராசி ஆண் ஆண் ராசி பெண்ணோட ஜாதகத்தில் ஆறு எட்டா வருதா, இல்லை சாதகமாக இருக்குதா, சஷ்டாசகம் வாங்கியிருக்கா இல்லை மற்ற தோஷங்களை கொடுக்குதாங்கிற தாராபலன் அடிப்படையிலேயே தினப்பொருத்தத்தை நம்ம நிர்ணயம் பண்ணுறோம். ரெண்டாவது கணப்பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட ஒருமித்த ஒற்றுமையை எடுத்து காட்டுறது. அதனால கணப்பொருத்தத்துக்கு ரொம்ப முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும். சயன சுகபோகங்களையும் சரி மற்ற விதமான இருவருடைய மன ஒற்றுமையை காட்டக்கூடியது கணப்பொருத்தம். மூணாவது பார்த்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திர பாக்கியத்துக்கு மெயின் சொல்லுவோம். அது வந்து குல விருத்தியை கொடுக்குமா, புத்திர பாக்கியத்தை கொடுக்குமா, சௌபாகியவதியாக அந்த பெண்ணை வாழ வைக்குமா அப்படிங்கிறதுக்காகவே மகேந்திர பொருத்தத்துக்கு முதல் ப்ரியாரிட்டி கொடுக்குறோம். மாங்கல்ய விருத்தி வழங்கக்கூடியது அந்த மகேந்திர பொருத்தமே. ரெண்டாவது ஸ்திரீ தீர்க்கம்ங்கிற ஒரு பொருத்தம் இருக்குது. அது வந்து அந்த பொருத்தம் எதற்கு ஒரு ஜாதகத்தில் அந்த பொருத்தம் நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா சர்வ சம்பத்தும் அந்த குடும்பத்துக்கு கிடைக்குமா, அஷ்டலட்சுமி கடாட்சம் அந்த ஜாதக இந்த பொண்ணை நம்ம பண்ணுறதுனால இந்த பையனை நம்ம க ஸ்திரீ தீர்க்கம் பொருத்தம் இருக்கிறதுனால இந்து சம்பந்தப்பட்ட அனைத்து கடாட்சமும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதனால ஸ்திரீ தீர்க்கங்கிற பொருத்தம் ரொம்பவே முக்கியமானது. அப்புறம் பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம்னு சொல்கிறோம். யோனி பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான பொருத்தத்தில் மெயின் பொருத்தமே யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் ஒவ்வொரு ராசிக்கும் மிருகம் மிருகம் இருக்கிற மாதிரி அந்த மிருக வகை இருக்குமா, ரெண்டு ஆணுக்கு ஆணோட மிருக மிருகம் இருக்குமா, பெண்ணுக்கு பெண்ணோ, மிருக வகை இல்லாமல் இருக்கணும். யோனி பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப அதிம அயன சுய சுகபோகத்துக்கு உண்டானது. அதனால யோனி பொருத்தம் அதிமுக்கியம், மிருக வகை இல்லாமல் இருக்கணும். யோனி பொருத்தத்துக்கு அது ரொம்பவே இது. ரெண்டாவது ராசி ராசி பொருத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ராசி பொருத்தம் எப்படி அப்படின்னா மாமன் மாமனார் சம்மந்திகள் பொருத்தம். அந்த பொண்ணை நம்ம அந்த ப பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் கட்டி கூட்டிகிட்டு வரும்போது எல்லாத்தையும் அனுசரித்து வச்சுக்குமா, அந்த ஜாதகம் அனுசரித்து வச்சுக்குவாங்களா? ரெண்டாவது யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருப்பாங்களா? மாமனார் மாமியார்களோட எல்லாம் அனுசரணையாக ஒற்றுமையாக இருக்குமா? வம்சாவளி பரம்பரைகளையும் சரி எல்லா விஷயத்திலையும் நம்ம எல்லா நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளையும் அந்த பொண்ணு கரெக்டாக நடந்து கொண்டு வருவாளா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம். அந்த ராசி சஷ்டாசகமாக இருக்கக்கூடாது. ஒருவரோட ராசியும் இன்னொருவரோட ராசியும் சஷ்டாசகமாக இருக்கக்கூடாது. அதுலேயும் சுப சஷ்டாசகம்னு இருக்குது. சுப சஷ்டாசகம்னா என்னன்னா ஆணுக்கு ஆணோட ராசி, பொதுவாக பெண்ணுக்கு பெண்ணோட ராசி பெண் வீட்டிலையும் ஆணுக்கு ஆணோட ராசி ஆண் வீட்டிலையும் இருந்தால் அது இப்போ பார்த்தீங்கன்னா மேஷம் விருச்சிகம் ரெண்டுமே செவ்வாயோட வீடு. ஆனாலும் ராசிப்படி பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஆறு எட்டாக இருந்தாலும் இது சுப சஷ்டாசகம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஆணுக்கு ஆண் வீடாகவும் பெண்ணுக்கு பெண் வீடாகவும் வந்துச்சுன்னா இது வந்து சுப சஷ்டாசக லிஸ்டில் எடுத்துக்கலாம். ராசி அதிபதி பொருத்தம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா குடும்ப ஒற்றுமையை பேணி காத்து என்றைக்குமே நான் அண்ணன் தம்பியிலிருந்து எல்லா உறவுகளையும் பங்கும் பங்காளிகள், மாமன் மச்சனன், சம்பந்திகள், ரெண்டாவது பொண்ணுக்கும் பையனுக்கும் மட்டும் பிடிச்சிருந்தா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கிறத காட்டிலும் சம்பந்திகளோட ஒற்றுமையும் வேணும். அப்படி சம்பந்திகள் ஏன்னா பெரியவங்களோட அனைத்து பேரோட அனுசரணையோட ஒரு குடும்பம் இருந்தால் தான் அதுக்கு பேர் குடும்பம். ஆணும் பெண்ணும் மட்டும் ஒற்றுமையா, கணவன் மனைவி மட்டும் ஒற்றுமையா இருந்தால் பெருசாக அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கிறத காட்டிலும் குடும்ப சம்பத்தோட சகல ஐஸ்வர்யத்தோட அனைத்து உறவுகளோட அனுசரணையோட இருக்கணும். அதுக்கு ராசி அதிபதியோட பொருத்தம் மிக மிக முக்கியம். அது நட்பா பகையா? இப்போ வந்து ரா ஆணுக்கு ஆணோட ராசிக்கு பெண்ணோட ராசி நட்பு வீடா வருதா பகை வீடா வருதா அப்படிங்கிறதுக்கு முதல் ப்ரியாரிட்டி கொடுத்து பார்க்கணும். ரெண்டாவது வசிய பொருத்தம்ங்கிறது அடுத்தது. வசிய பொருத்தம் பார்த்தீங்கன்னா இருவருக்குள்ள எத்தனை ஒரு சில இந்த தினம் கணம் அப்படின்னு சொல்றதுல ஒரு சிலது மைனஸே ஆனாலும் வசிய பொருத்தம்ங்கிறது இருக்கும்போது அந்த குடும்பம் நல்ல விதமாக ஒருவருக்கொருவர் அனுசரணையோட அந்த கணவனும் மனைவியும், அதாவது குக்கரில் சாப்பாடு சமைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சண்டை வந்தாலும் சமைச்சு முடிச்சதை பரிமாறையில் அது சமரசமாக ஆயிரும். அதுக்கு பேரே வசிய பொருத்தம். எத்தனை சண்டை சண்டைகள் வராதது, சங்கடங்கள் வராதது, கருத்து வேறுபாடா வேறுபாடு வராதது ஆ யாருமே கிடையாது. ஆனால் அது வந்து உடனே சரியாயிருமா? அதுக்கு வந்து வசிய பொருத்தம் ரொம்பவே முக்கியம். அதை விட ரச்சு பொருத்தம்னு சொல்லக்கூடியது அடுத்தது. ரச்சு பொருத்தம் வந்து மாங்கல்ய பொருத்தம், கயிறு பொருத்தம்னு சொல்லக்கூடியது மிக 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 முக்கியமானது. இந்த ரச்சு தட்டுச்சுன்னா நம்ம அடுத்த ஒரு எதுக்குமே போகணுங்கிற அவசியம் இல்லை. தாலி பொருத்தம் ஆயிலை நிர்ணயிக்கக்கூடியது. அதனால ரச்சு பொருத்தம் மிக மிக முக்கியம். வே அடுத்தது பார்த்தீங்கன்னா வேதை பொருத்தம்னு சொல்கிறோம். வேதை வந்து எந்த ஒரு காரியத்திலையும் இப்போ வந்து ஒரு பொண்ணை கட்டிட்டு வர்றோம், ஒரு பையனை கட்டிட்டு வர்றோம், ஒரு குடும்ப கல்யாணம் நடக்குது, அது நாளுக்கு நாள் அடுத்தடுத்த படியில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தோடையே போயிட்டு இருக்கணும். முன்னேற்றம் இல்லாமல் அன்னைக்கு வந்த மாதிரி இன்னைக்கு வரையிலும் அந்த வம்சம் வந்து ஒரு பொருளாதாரத்துலேயும் சரி, பணங்காசுலேயும் சரி, வீடி வண்டி வாகனம் எதுவுமே இல்லை. அதான் ஆரம்பத்தில் கல்யாண மூக்கில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரையிலும் இருக்காங்க. பெருசாக பரஸ்பர ஒற்றுமையும் இல்லை. அந்த குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய செழிப்பே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அதிமுக்கியமானது பார்த்தீங்கன்னா வேதை பொருத்தம். இந்த வேதை பொருத்தம் ரொம்பவே ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நட்சத்திரங்களை வந்து எந்தெந்த நட்சத்திரத்தை இப்போ பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம்னு சொல்கிறோம். ஆனால் இதை வந்து பொருத்தம் வராதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சுட்றோம். ஆனால் ஒரு சில ஜோசியர் இது பொருத்தம் வருது அப்படிங்கிறாங்க. இது அனுபவ ரீதியாக நானே ரெண்டு மூணு ஜாதகத்தில் பார்த்துட்டேன். வைநாசிக நட்சத்திரம் இவங்களை வந்து மேட்ச் பண்ணக்கூடாது, ஆனால் இது ஓகே. மெயின் இந்த ரெண்டு மூணு பிரச்சனைக்காகவே வருவாங்க. ஏன்னா வைநாசிக நட்சத்திரம்னு இருக்கையில் அது ஆரோக்கிய குறைபாட்டை கொடுக்கும், பையனுக்காக இருந்தாலும் பொண்ணுக்காக இருந்தாலும். அதனால அந்த வைநாசிக நட்சத்திரத்தை நம்ம புறக்கணிச்சிட்டு மற்றதை தான் சேர்த்தணும். மற்றபடி நம்மளுக்கு மற்றதெல்லாம் இருக்குது இல்லை, இது ஒன்று தானே அப்படிங்கிறதுக்காக இது நம்முடைய சகலம் இருந்தும் அனுபவிக்கிறதுக்கு ஆள் வேணுமில்ல. அதனால அந்த வைநாசிக நட்சத்திரம் நூறு சதவீதம் ஆகவே ஆகாது. சரி, இந்த தசவித பொருத்தம்னு சொல்லக்கூடிய பத்து பொருத்தம் மட்டும்தான் பொருத்தம் பார்க்கறதுக்கு உண்டான கால் டிக்கெட். இந்த கால் டிக்கெட் இருந்துச்சுன்னா நம்ம எக்ஸாம் எழுத போகலாம். அப்படின்னா மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம எக்ஸாம், இதுதான் மெயின். இப்போ வந்துட்டு இந்த பத்து மட்டும் இருந்தால் போதுமா திருமணத்துக்கு அப்படிங்கிறது உண்மையே கிடையாது. அது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான். அதுக்கு மேலே ஜாதகருக்கு லக்ன பொருத்தம் வேணும். லக்னம், ஆணோட லக்னம், பெண்ணோட லக்னம், நண் நண்பர்கள், அதாவது ஆணோட லக்னம் சசாசகம் இல்லாமல் திரிகோணமாக இருக்குதா, கேந்திரமாக இருக்குதா, நட்பு லக்னாதிபதிகள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்துட்டு ஆணுக்கு மிதுன லக்னமாக இருக்குது, பொண்ணுக்கு விருச்சக லக்னமாக இருக்குது. விருச்சக லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுனம் விருச்சகம்தான், ஆனால் ரெண்டும் சஷ்டாசகம் தான் வாங்கியிருக்கு. ஆனால் லக்ன புள்ளிகள் வாங்கினது நட்பு கிரகத்தோட லக்ன புள்ளி வாங்கியிருந்தாலும் இந்த லக்னங்களை லக்னாதிபதிகளை வச்சு தான் இவங்களை நம்ம மேட்ச் பண்ணணும். லக்னம் ஆறு எட்டுக்கு போயிருச்சு, இது ஆகாது அப்படின்னு நம்ம புறக்கணிக்க கூடாது. அதனால மெயின் லக்ன பொருத்தையும் பார்க்கணும். லக்னாதிபதிகள் யாரு, லக்னாதிபதிகள் நண்பர்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவருக்கொருவர் நண்பர்களா இருக்கிறாங்களாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நிர்ணயம் பண்ணணும். ரெண்டாவது, ஒரு ஜாதகத்துக்கு ராசி ராசி ஆறு எட்டா வருதா, அப்படி ராசி ஆறு எட்டா வந்தாலும் ராசி அதிபதிகள் ரெண்டு பேர் நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதை அதை பார்த்துட்டு தான் அதுக்கடுத்தது நம்ம ராசியை மட்டும் வச்சு முடிவு பண்ணக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே குடும்பம்ங்கிறது வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த அஞ்சுமே வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும். இந்த அஞ்சையும் வச்சு தான் பாவகத்தை நம்ம முடிவு பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னம் எப்படி அப்படிங்கிறமோ ரெண்டாம் அதிபதி இப்போ வந்து ரெண்டில் பாவிகள் இருக்கிறாங்க. மெயின் வந்து ரெண்டில் ராகு கேது இருக்குது, ரெண்டில் ராகு இருக்குது, கேது இருக்குது. ரெண்டு ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. அதனால ரெண்டில் இப்போ வந்து ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் ரெண்டில் ஒரு பாவி இருக்கார் அப்படின்னா ஆண் ஜாதகத்தில் ரெண்டில் ஒரு பாவி இருந்தால்தான் அதை மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். பொதுவாக பொருளாதாரம்ங்கிறது இரண்டாம் பட்சமாக இருந்தாலும் திருமணத்தின் போது மெயின் பார்க்கறது என்னன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருவருக்கொருவர் பேச்சுவார்த்தை, கருத்து ஒற்றுமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறக்கே ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்படின்னா ரெண்டில் பாவி ஒருத்தருக்கு இருந்தால் இன்னொருவருக்கு ஆணுக்கு ரெண்டில் பாவி இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு பெண் ஓங்கி பேசினால் ஆணுக்கு ரெண்டில் பாவி பார்த்தா கூட போதும். ரெண்டாம் இடத்த ஒரு பாவியோட பார்வை இருந்தால் கூட பாதி இருக்கிறதுக்கு உண்டான பலனை கொடுக்கும். அதனால அது எதுக்கு ரெண்டாம் இடத்துல இந்த அளவுக்கு எதுக்கு ப்ரியாரிட்டி அப்படின்னா, ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு வாக்குவாதம் பேசாம பேசாம ஒரு ஒருவருக்கொருவர் அனுசரணையோடு வாழக்கூடிய தன்மைக்கு ரெண்டாம் இடம் மிக முக்கியம். நாலாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலுல பெண்ணுக்கு பாவி இருக்குது, நாலுல ராகு இருக்குது. சரி, நாலுல ராகு இருக்கு, அப்ப பெ ஆணுக்கும் நாலுல ராகு இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஆணுக்கு நாலுல ராகு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நாலுல சனியோ ஏதோ ஒரு பாவ கிரகங்கள் இருந்தாலும் ஓகே. இல்லை அப்படின்னா பாவ கிரகங்கள் பார்வை இருந்தா கூட அந்த தோஷத்துக்கு தோஷம் சமம் செய்யும். ஆனால் நாலாம் இடம் தோஷம் சமம் இல்லாம அந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணக்கூடாது. நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், வண்டி வாகனம், பொருளாதாரம், மனசு, ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும். இப்போ திருமணம் பண்ணும்போது இவ என்ன அவங்க கேட்பாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களா இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, என்னங்க பையனும் பொண்ணும் ரெண்டு பேரும் நல்லா அனுசரணையாக இருப்பாங்களா, ரெண்டு பேர்த்துக்கு ஆரோக்கியம் ஆயுள் ஸ்தானமெல்லாம் எப்படி இருக்குது, ஆயுள் ஸ்தானத்தை பார்த்தாலும் மனசுக்குள்ளே ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருப்பாங்களா, ஏன்னா பெற்றவங்க எதிர்பார்க்கறது அதுதானே மெயின். அதனால அது நல்லா இருக்கா. நாலுல பாவி இருந்தால் இன்னொருக்கு நாலுல பார்வை இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பாவி பார்த்தால் கூட போதும். ரெண்டாவது ஏழாம் இடம். அடுத்து ரெண்டு நாலு ஏழு. ஏழுல வந்து பொதுவாகவே ஏழுல செவ்வாய் இருந்தால் தோஷம், ச சனி இருந்தால் தோஷம், ஏழுல மற்ற கிரகங்கள் பா பொதுவாகவே பாவ கிரகங்கள் ராகுகேது செவ்வாய் மட்டும்தான் தோஷங்கிறதெல்லாம் கிடையாது. பொதுவாகவே ஏழாம் இடத்துல யார் இருந்தாலும் தோஷம்தான். பாவிகள் சுபர், அதாவது சூரி பாவிகள் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தேய்பிறை சந்திரன், செவ்வாய். தேய்பிறை சந்திரனை கூட கொஞ்சம் மத்தி மத்தியில் எடுத்துக்கலாம். ரெண்டாவது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இவங்க யா ஏழுல யார் இருந்தாலும் தோஷம் தோஷம்தான். இப்போ ஏழில் இருக்கிற ராகுக்கு ஏழில் இருக்கிற ராகுவே தான் மேட்ச் பண்ணணும், ஏழில் இருக்கிற ராகுக்கு ஏழில் இருக்கிற கேதுவே தான் மேட்ச் பண்ணணும். இப்போ ரொம்ப நம்மளுக்கு மண்டை குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கிற இந்த ராகு கேது தான். ஜாதகம் பார்க்க வர்றவங்க நம்ம என்ன சொல் ஜோசியர் சொல்லாதுக்கு முன்னாடியே ஜாதகம் பார்க்க வர்றவங்க அம்மா ஏனுங்க ரெண்டுல ரா ராகுகேது இருக்குதுங்க எங்கள் பிள்ளைக்கு, ராகுகேது பையன்தான் வேணுமுங்க, இந்த பையனுக்கு ராகுகேது இருக்குதுங்களா இல்லைங்களா? ஏங்க ரெண்டுல ராகுகேது இல்லைனாலும் பாவகிரகங்கள் பார்க்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பையனுக்கு ரெண்டுல ராகு, பிள்ளைக்கு ரா பாவகிரகம் பார்க்குது, அதனால இந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணலாமுங்க அப்படின்னு சொன்னோம்னாலும் ஐயோ இதை பாருங்க இந்த கட்டத்துல இருந்து இது என்னன்னா இந்த ஜோசியர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாருங்க, இப்படி இருக்கையில் மேட்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதனால இது வேண்டாமுங்க நம்மளுக்கு முன்னாடி அவங்க புறக்கணிச்சிடுறாங்க. அப்படி இருக்கையில் இந்த ராகு கேது நம்மளை பாடாப்படுத்திட்டு இருக்குது. இப்போ ஏழுல இருக்கிற பாவிகள், இப்போ பெண் ஜாதகத்தில் ஏழுல பாவிகள் இருந்தால் எட்டுல ஆண் ஜாதகத்துக்கு பாவி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுவே ராகு இருந்துச்சுன்னா ஏழுல ராகு இருந்தால் ஈக்குவலாக ராகுவே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏழுல பெண் ஜாதகத்துக்கு ராகு இருக்கா, ஆண் ஜாதகத்துக்கு சூரியன் இருந்தாலும் ஓகே, செவ்வாய் இருந்தாலும் ஓகே, ஏன்னா அவரும் ஒரு பாவி தான். மொத்தத்தில் ராகு கேது எங்க இருந்தாலும் தோஷம் தோஷம்தான். பாவிகள் எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம்தான். அந்த பா அவங்க என்ன சாரத்தில் இருக்காங்க, என்ன, அதாவது காலசக்கரத்தைப்படி அவங்க எத் எத்தனைக்கு உடையவர், அந்த பாவகம் என்ன, அதை சார்ந்த குறைகள் எல்லா கட்டத்திலும் எல்லா கிரகத்துக்கும் வரும். இதுக்கு மட்டும்தான் வரும், விதிவிலக்கு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கையில ஏழாம் இடத்துல பாவிகள் இருந்தால் ஆணுக்கு ஏழாம் இடத்துல பாவிகள் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பாவிகள் பார்த்தா கூட போதும். சரி, எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம்ங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணனா அவங்க தீர்க்க ஆயுளோடு இருக்கணும். அப்போ ஏ எட்டுல பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ எட்டாம் இடத்துல பாவிகள் இருக்கிறாங்க அப்படின்னா ஆணுக்கு எட்டுலேயே இல்லாமல் ஏழுல இருந்தா கூட பெண்ணுக்கு எட்டுல பாவிகள் இருந்து ஆணுக்கு ஏழுல இருந்து அந்த தோஷத்தை சமம் பண்ணுங்கிறது எங்க குருநாதர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ எட்டுல பாவி இருந்து ஆணுக்கு ஏழுல பாவி இருந்து அதை சமப்படும். ஆனால் ஆண் ஜாதகத்தில் எட்டுல பாவி இருந்து பெண்ணுக்கு ஏழுல இருந்து அது சமப்படாது. அதனால ரெண்டு பேர்த்துக்கும் பாவிகளோட தொடர்புங்கிறது பார்வையாவது வேணும், பாவிகளோட தொடர்பாவது வேணும். பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அயன போக சுகஸ்தானம். எந்த ஒரு வெளிப்படையாக நடக்கிறது எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வெளிப்படையாக சண்டை போடுறது ஒன்று, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கேட்பாங்க, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க ஏப்பா அம்மா ஏப்பா இப்படி சண்டை போட்டே கிடக்குறீங்க அப்படின்னு பெத்த பிள்ளைங்க கேட்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே சமரசமாக செய்ய போ செஞ்சுக்கிறது பிரச்சனைக்கு வரக்கூடிய இடம்னு பார்த்தா அயன சுகபோகஸ்தானம் தான். அது வந்து எல்லா மனிதனுக்கும் அடிப்படையாக இது வந்து இது வந்து இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. ஏன்னா மனித பிறவியில் பிறவையில் இருக்கக்கூடிய இதுவும் ஒரு பன்னெண்டு பொருத்த பன்னிரெண்டு பொருத்தத்தில் பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது இது மெயின். அது அப்படி இருக்கையில் பன்னிரெண்டாம் இடத்துல இந்த அயன சுகஸ்தானத்தை வந்து ரொம்பவே கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணணும். இதனாலேயே ஏகப்பட்ட ஆணும் பெண்ணும் பிரிஞ்சவங்க நிறையா இருக்காங்க. இப்போ எத்தனை பொருத்தம் பார்த்து பண்ணினாலும் எல்லாம் நாமளும் பொருத்தம் பார்க்குறோம், நாமளும் எல்லாம் செய்கிறோம். அப்படி இருக்கையில் நிறைய பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ விவாகரத்து டப்பு டப்புன்னு விவாகரத்து ஆயிடுது, ஏதோ ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாமல் போயிடுது. அதுக்கு மெயின் காரணம் இந்த பன்னிரெண்டாம் இட தோஷமே தான் இருக்கும். அதனால இந்த பன்னிரெண்டாம் இடத்துல மட்டும் தெளிவாக பார்த்து மேட்ச் பண்ணணும். பன்னிரெண்டில் பாவி ஒரு ஆணுக்கு இருக்குது அப்படின்னா பெண்ணுக்கு இல்லாமல் இருக்கிறது சிறப்பு. அப்படியே இருந்தால் பாவிகள் பார்த்தால் சிறப்பு. மொத்தத்தில் பாவிகள் எங்க இடத்துல பாவிகள் இருந்தாலோ அது சம்பந்தப்பட்ட தோஷத்தை கொடுப்பாங்க. அதுக்கு பாவி ஒருவருக்கு ஒருவர் பாவிகள் இல்லைனாலும் அந்த தோஷத்தை சமப்படுத்துகிற அளவுக்கு பாவிகளோட பார்வை இருந்தால் ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் எத்தனை பொருத்தங்கள் பார்த்தாலும் பொதுவாக நம்ம ஜாதக ரீதியாக இல்லாமையும் பொருத்தம் எவ்வளவு பொருத்தங்கள் பார்க்குறோம் எல்லாமே பார்த்தாலும் வளர்ப்பு முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த வளர்ப்பு முறையில் காரணத்தினாலேயுமே நிறையா ஜாதகங்கள் பிரியுது. பொதுவாக இப்போ ஜாதக பொருத்தம் பார்க்க வர்றவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கிட்டயே போன வாரத்தில் வந்தவங்க ஜாதகம் நல்லா இருக்குதுங்க, இந்த பையனுக்கு மேட்ச் பண்ணலாங்க, தாராளமாக பண்ணலாங்கன்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விட்றோம். அவங்க கூட வந்திருக்கிறாங்க இன்னொருத்தர், நல்லாத்தே இருக்குதாம்மா இந்த ஜாதகம், ஆனால் கூட வேற இன்னொரு புள்ள பிறந்திருக்க மாட்டிருக்குது, ஏற்கனவே நானே நங்கையா குழந்தையாகிட்டு இடி வாங்கிட்டு இருக்கிறேன், இதுவும் போய் படணுமா, பார்க்கலாம், ஏதாச்சும் ஒரு வயன் இருக்கிறதுலாம் இருந்தால் பார்த்துக்கலாம், இப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அதனால ஜாதகம் பொருத்தம், ஜாதகம் மேட்சிங், தோச சாமியம், பாவகிரகங்கள் பார்வை, பாவகிரகங்கள் சேர்க்கை எத்தனைதான் இருந்தாலும் பெத்தவங்களோட மனநிலை மாறணும், வளர்ப்பு முறைங்கிறது மாறணும். எவ்வளவுதான் படிப்புகள் வந்தாலும் பண்பாடுங்கிறது ஒன்று இருக்கணும். அதனால பண்பா இதில் ஏன்னா நம்ம எவ்வளவு கணக்குகள் போட்டு எவ்வளவு தோசை சாமியம் பண்ணி எத்தனையோ சரி செஞ்சு இப்போ பார்த்தா ஒரு எவ்வளவு ஏகப்பட்ட வாழ்வாதாரத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த அளவுக்குள்ள பொருத்தமெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு இருபது வருட காலமாக வாழ்ந்த வாழ்க்கை என்னமோ ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க. கல்யாண மூச்சு வாழ்கிற வாழ்க்கை அப்படியே என்னமோ சண்டைக்கு போகிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. போராட்டத்தில் கொண்டு இறக்கி விட்டு கம்பு கடுத்து துவாக்கி எடுத்துட்டு சுடுற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கை இறைவன் வாழ்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்கிறத நினைக்கணும். முதல்ல முதல்ல நம்ம பொருத்தங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி பெத்தவங்கள் வந்து நல்ல வளர்ப்பு வேணும். வளர்ப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டில் பாவி இருக்கிறவங்க கொஞ்சம் வாய் பேசும் பேசும் இல்லைன்னெல்லாம் சொல்ல மாட்டேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? முதல்ல பெரியவங்க வளர்ப்புங்கிறது கரெக்டாக இருக்கணும். என்ன? பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, இதெல்லாம் அடிப்படையிலிருந்தே குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தணும். இப்படி இருந்தால் மட்டுமே தான் கிரகங்கள் கிட்ட அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ யானா உன்னா சொல்கிறது என்னன்னா, நாமெல்லாம் வா நாமெல்லாம் இதையெல்லாம் அனுசரித்து பண்ணிட்டுப்பா, ஆனால் இந்த பிள்ளையெல்லாம் போய் எதுவுமே பார்க்காது, இந்த பிள்ளையெல்லாம் போய் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இதெல்லாம் குக்கரில் சாப்பாடு வே வீ வே ஒரு நாளைக்கு குக்கர் ரிப்பேர் ஆகி போச்சுன்னு சாப்பாடு இதில் செய்ய சொல்கிறேன், இதெல்லாம் அடுப்புக்கிட்ட கூட போக மாட்டேன், நம்மளதெல்லாம் ஒன்றுக்கும் அப்படியெல்லாம் போகாதுப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன வளர்ப்பு ஒரு பொட்டை பிள்ளைக்கு? எங்கள் ஆத்தால நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் தூங்கி எந்திரிச்சதையும் சேவக்கட்டை எடுத்துகிட்டு போகணும். படிச்சில்ல, நேற்று சாயங்காலம் பாடம் படிச்சு இல்லை, அதெல்லாம் மனசில் நிற்கணும்னா வாச தொளிச்சு சாணி தொளிச்சு போட்டு கூட்டு போ, கூட்டினாத்த படித்த படிப்பு மண்டையில் நிற்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எல்லா பக்கமுமே அடிப்படையிலிருந்து குழந்தைங்க நம்ம ஒரு வீட்டுக்கு வா ஒரு ஒருத்தர் யார் வந்தாங்கனாலும் சரி, அடிப்படையாக வந்தவங்களை வாங்கன்னு கேட்கணும். வாங்க வாங்க தண்ணி குடிங்கன்னு வாங்கன்னு கேட்டு தண்ணி மோந்து கொடுக்கணும். இது கூட ஒருத்தருக்கு தெரியலைன்னா என்ன பண்ணுறது? இப்போ போன வாரம் நான் ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கிறேன். விசேஷத்துக்கு போனவக்க திரட்டி சீருன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டது என்ன, ஒரு விசேஷத்துக்கு எதுக்கு போகிறோமுங்க? உற்றார் உறவினர்கள் கூப்பிட்டுருக்குறாங்க, நம்ம அதுக்கு போய் பங்களிப்பு எடுத்துக்கிறோம். அதுக்கு போய் ஹெச்டி மேக்கப் பண்ணியிருக்கிறாங்களாமா, பிள்ளைக்கு சந்தனம் போட்டு வைக்கக்கூடாது, ஐயோ மேக்கப் களைஞ்சு போயிருங்க, பொட்டெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு இப்போ உறவுகளுக்கு மத்தியில் சொந்தங்களுக்கு பற்றியில் மன ஒற்றுமை ரீதியாக எல்லா பேரண்ட்டும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்காங்க. அதனால முதல்ல பொருத்தத்துக்கு முன்னாடி பேரண்ட்டுகள் வந்து சரியாகணும். பெற்றோர்கள் சரியானால் மட்டுமே தான் திருமண பொருத்தம் எத்தனை பொருத்தமே போட்டாலும் பெற்றோர்கள் சரியாக இருந்தால் மட்டுமே தான் நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சரிப்பட்டு வரும். ஏன்னா கரெக்ட் பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் நம்ம வளர்ப்பு கரெக்டாக இருக்கணும். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு சொல்லி கொடுக்கணும். ஆணாக இருந்துச்சுன்னு வைங்க, இப்போ வந்து ஒரு விசேஷத்துக்கெல்லாம் போனோம்னு வைங்க, இப்போல்லாம் எங்கேங்க விசேஷம் நடக்குது? முதல்ல எல்லாம் மூணு நாள் ஒரு கல்யாணம்னா மூணு நாள் எதுக்கு உறவுகள் இருக்கிறது, எல்லா விசேஷத்தையும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. ஆனால் இப்போ கால சூழ்நிலை யாருனாலே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், அது மிஞ்சி மிஞ்சி போனால் நெருங்கிய சொந்தமாக இருந்தால் அரை நேரம் லீவ் போடலாம், வேலை வேலைக்கு எடுத்துகிட்டு அரை நேரம் போகலாம், அதுக்கு மேலேயெல்லாம் போக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்படியெல்லாம் இருக்கையில் நம்ம பழக்க வழக்கத்தையாவது ஓரளவுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தணும். ஏன்னா அப்படி இருந்தால் பையனாக இருந்தால் எல்லா உறவுகளையும் மதித்து எந்த இடத்துக்கு போனாலும், இப்போ பையன் ஒரு விசேஷத்துக்கெல்லாம் முதல்ல எல்லாம் போனால் பரிமாறுறக்கெல்லாம் ஆள் விட மாட்டாங்க. நம்ம வசக தான் எல்லாம் செய்வாங்க. நம்ம அண்ணன் தம்பி வசக, அண்ணன் மாமா வசக, மா மச்சனம் பசங்கன்னு சொல்லி எல்லா பசங்களும் செய்வாங்க. அப்படி செய்யும்போது இன்னார் வீட்டில் இப்படி ஒரு பையன் இருக்குது, நம்ம கதிர்வேலன் வீட்டில் இப்படி ஒரு பையன் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில் அந்த பையன் எல்லாத்துக்கும் பழகும் போது எல்லாத்துக்கிட்டையும் யார் யார் எப்படி, யார் யார் என்ன என்ன அப்படிங்கிற ஒவ்வொருத்தோட கேரக்டரை அனுசரித்து போகக்கூடிய தன்மை அந்த பையனுக்கு வரும். அப்படி வரும்போது அந்த பையன் எல்லா அப்போ அப்படி இருக்கையில் பார்த்து அப்படி பார்த்து தான் இப்பெல்லாம் முதல்ல கல்யாணம் பண்ணுனாங்க. இப்போ தான் செல்லில் பார்க்குறாங்க, ஜோசியர்கிட்ட பார்க்குறாங்க. அதுக்கும் மீறி அவங்க போய் அவங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது, ஒரே பையனாக இருக்கணும், ஒரே பிள்ளையா இருக்கணும். இப்போ கட்டுற பக்கம் ஏன்னா மச்சன்கிட்ட எல்லாம் போய் இவனெல்லாம் அனுசரணையே இருக்க மாட்டேன், நம்மளையே மதிக்க மாட்டேங்கிறேன், நம்மளையே எதிர்த்து எதிர்த்து பேசுகிறேன், இவனே வெளிநாட்டில் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி மச்சன் இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது. அதையும் மீறி போனால் கல்யாணம் பண்ணுனா ரெண்டு பேரும் தனியாக இருந்துடணும். ரெண்டு பேருமே ஐடி ஃபீல்டில் இருக்கிறதுனால பெங்களூரில் போய் செட்டில் ஆயிடணும். பெற்றவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலை இல்லை. அந்த மாதிரியே தான் எல்லாத்தோட எதிர்பார்ப்புகளும் இருக்குது. முதல்ல பெரியவங்கள் பெற்றவர்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைக்கணும். மெயின் ஜோதிடம் ஜாதக பொருத்தம் பார்க்கறதுக்கு மெயின் இன்னைக்கு விதிவிலக்கே அதுதான். பெத்தவங்களோட வளர்ப்பு கரெக்டாக இருக்கணும், எல்லாத்தையும் அனுசரித்து வச்சுக்கணும்னு சொல்லி பொண்ணுகிட்ட சொல்லி கொடுக்கணும், பசங்ககிட்ட எல்லா உறவுகளையும் அனுசரித்து வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். குலதெய்வ வழிபாடு, அண்ணன் தம்பிகள் பங்காளிகள்னு சொல்லி அனைத்து பேருடைய மதிக்கக்கூடிய தன்மை இருக்கணும். உறவுகளை மதிக்கலைன்னா ஏன்னா கிரகங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதனால உறவுகளை மதித்து வாழக்கூடிய தன்மை அவங்களுக்கு வேணும். இந்த மாதிரி இப்போ ஒரு பொண்ணு ஒரு விசேஷத்துக்கு கூட்டிகிட்டு போனால் எதுக்கு முதல்ல எல்லாம் விசேஷ வீட்டுக்கெல்லாம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது எப்படி அப்போ சொல்கிறாங்களே, சா அந்த காலத்தில் பழமொழியில் தாயை வந்து தண்ணி கிணத்துல பார்த்தா வீட்டில் போய் பிள்ளை பார்க்கணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அம்மாவை போல தான் பிள்ளை இருக்குங்கிறது வழி வழியாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ பிள்ளைங்க இருக்கணும், அந்த மாதிரி வளர்த்தணும். முதல்ல ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுக்கு மெயின் ஜாதகம், விதிவிலக்கு, தோச சாமியம், பொருத்தங்கள் அனைத்துக்கும் அப்பால் பெரியவங்க மாறணும், பெற்றோர்கள் மாறணும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுக்கணும். எல்லாத்தையும் அனுசரணையாக வச்சு கொடு வச்சுக்கணுங்கிற பழக்கத்தை சொல்லி கொடுக்கணும். இது மாறினால் மட்டுமே தான் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மற்றபடி திரும்ப இதெல்லாம் சரியில்லாமல் நாம் பாட்டுக்கு ஆயிரம் பொருத்தம் பார்த்தோம்னாலுமே ரெண்டாவது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒத்து போகலினா சிரமந்தான். அதனால் இதுகள் கரெக்டாக இருக்கணும், இதையை சரி பண்ணி செய்யணும். ஓகே, இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த குபேர கலச அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் பிரபஞ்சத்திற்கும் தாழ்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறேனுங்க. இதோட நான் என்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறேன். இது போன்ற வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் நீங்கள் என்னை கேட்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடையது ஸ்ரீ கன்னிமார் ஜோதிடம், ராஜாஜி வீதி, Kangayam, double nine six five three seven one two seven five, தொண்ணூத்தொன்பது அறுபத்தஞ்சு முப்பத்தேழு பன்னிரெண்டு எழுபத்தஞ்சு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம்.
ஆ, அவங்க பாஷையிலேயே அடி பொலி வாச தெளிங்க, வீட்டை கூட்டுங்க, படிங்கன்னு சூப்பராக ஜோதிடத்துக்குள்ள அற்புதமாக கருத்துக்களை சொன்ன நமது ரேணுகா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக சுதா மேடம் அவர்கள் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பழக்க வழக்கத்துக்கு அப்படியே அந்த ரெண்டாம் இடத்துக்கு கொண்டு வந்தாங்க பாருங்க.
ஆத்தா.
ரோல் மாடல்.
ஆ.